இது இது வந்து நீங்கள் அரசியல் கொலையா, சாதிய கொலையா, அப்படின்னு ரவுடிஸ் கொலையாலாம் பார்க்க வேண்டியதில்லை. இது ஒரு கார்ப்பரேட்டு கொலை தான். எல்லா காலங்கள்லையும் கார்ப்பரேட்டு ஒரு குறிப்பிட்ட பேரை கொலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ ஒரு ஒடுக்கப்பட்டதுலேருந்து ஒரு தலைவனாக ஆம்ஸ்ட்ராங் உருவாகி வரக்குள்ள அவனை நீ என்னெல்லாம் சொல்கிற? கூலிப்படைங்கிற, ரவுடிங்கிற, கட்ட பஞ்சாயத்து பண்ணாருங்கிற. இப்போ நீட்டு மரணம்னு உங்களுக்கு யாரும் ஞாபகம் வருது?
அனிதா.
அனிதாவோட அண்ணன் அந்த ஊரில் தொகுதியில் கேண்டிடேட்டாக நிப்பாட்டினவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இது எத்தனை பேருக்கு தெரியுங்க?
Figen politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வழக்கறிஞர் ஆர் எஸ் Tamizhvendhan இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களா வந்து தமிழகமே வந்து ஒரு மாதிரி ஒரு சென்னை, அதுவும் வந்து குறிப்பிட்டு சொல்ல போனா சென்னை வந்து இப்படி சென்னையில ஒரு கொலை நடக்குமா, அதுவும் வந்து மத்திய, அதாவது சென்னையோட ஒரு மத்திய பகுதியில் இப்படி ஒரு கொலை நடக்குமா அப்படின்ற அளவுக்கு பேசப்படுற ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலை, அதோட முதல் கருத்து சார். ஏன்னா வந்து நார்த் சென்னையே வந்து நிறைய பேர் இருந்தாலும் அவர் ஒரு முக்கியமான மனிதர், அங்க இருக்க முக்கியமான மனிதர். ஸோ அதை பத்தின உங்களோட கருத்து சார்.
இல்லை இல்லை ஆம்ஸ்ட்ராங் பொறுத்தவரை பகுஜன் சமாஜ் வச்சுக்கிட்டு கூட தமிழ்நாட்டோட தலைவர் அவர், வழக்கறிஞர், ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர். அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் தலித்திய அரசியல், குறிப்பாக அம்பேத்கரிய அரசியல் அவர் முன்னெடுத்திருந்தாலும் மற்ற சமூகத்தினரும் மரியாதையோடு பேசக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். ஆங்கில புலமை, பௌத்தத்தை தமிழ்நாட்டில் நிறைய விதைச்சவர், நிறைய நூற்றுக்கணக்கான பேர்களை வழக்கறிஞர்களாக்கியவர். தன்னோட சொந்த காசில் வழக்கறிஞர், மற்ற கட்சியெல்லாம் எப்படி செயல்பட்டாங்கன்னு தெரியாது. ஆனால் அவரை பொறுத்தவரையிலையும் வழக்கறிஞராக பணம் கட்ட காசு இல்லாமல், படிக்க காசு இல்லாமல்னா கை காசை கொடுத்து போட்டு போய் கல்லூரியில் கட்ட சொன்னார். ஆரம்ப காலங்களில் பூவை மூர்த்தியார்ட்ட அவர் பயணித்தவர், அதுலேருந்து அரசியலை கற்றுக்கொண்டவர்.
ம்
அது மூலியமாக இப்போ இப்போ அந்த செல்வ பெருந்தகை என்று காங்கிரஸில் இருக்கார் இல்லைங்களா, காங்கிரஸ் தலைவர், அந்த பொறுப்பு அவர் இருந்தது தான், செல்வ பெருந்தகை இருந்தது.
ஆமா. ம்
அதில் இவர் அந்த பிஎஸ்பியோட மாநில தலைவராக பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே பயணிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் சுயேட்சையாக தொண்ணூத்தொம்பது வார்டு கவுன்சிலர் ஆனார் ஆம்ஸ்ட்ராங். அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாகி கோர்ட்டு தலையிட்டு இந்த எலெக்ஷனை ஸ்டே பண்ண சொன்னிச்சு. அப்போ ஆம்ஸ்ட்ராங் கோர்ட்டுக்கு போய் நான் சுயேட்சையாக தானே ஜெயித்தேன், அதனால் ஏன் தேர்தலை வெற்றி எப்படி செல்லாதுன்னு சொல்லுவீங்கன்னு சேலஞ்ச் பண்ணி வெளியில் வந்தவர். அவர் மீது நிறைய வழக்குகள் இருந்தது. எல்லாத்தையும் நீதிமன்ற வாயிலாக சென்று வழக்குகள்லாம் விடுதலை ஆகி ஒரு பியூர் பொலிட்டீஷியனாக வலம் வந்தவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவருக்குன்னு தனி கூட்டத்தையும் அந்த ஏரியா இப்போ பெரம்பூர் மக்களின் பெரிய செல்வாக்கு பெற்றவராகவும் வாழ்ந்து வந்தவர் ஆம்ஸ்ட்ராங். அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் அவர் செல்வாக்கு கூடுதல். அது குறிப்பாக பெரம்பூர் பகுதி அவரோட கோட்டை. அவரோட கோட்டையில் அவர் வீடு புதுசாக இப்போ கட்டிக்கிட்டு இருக்க வீட்டு அருகாமையிலே அவர் படுகொலை செய்யப்பட்டது அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும் அப்படின்னாலே அதுக்கு தனி தைரியம் வேணும். ஏன்னா கன் உண்டு அவர்கிட்ட, எப்பயும் கூட படைபலம் உண்டு, ஆமாம், தேர்தலில் கொடுத்துட்டு இப்போ தான் பதிமூணாம் தேதி தான் கன் அவர் கைக்கு வந்துச்சு.
லைசன்ஸ்டு கன் வச்சிருக்கல சார்.
அதனால் அவர் பாக்ஸர். அவர் வட சென்னையில் தொண்ணூறு சதவீத பேர் பாக்ஸராக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த உடல் வாகு அவங்கள்ட்ட இருக்கும். இவரே தனியாக சண்டை செய்கிறவர் தான். ஒன்றுக்கு அஞ்சு பேரை கூட தூக்கி எடுத்தறிய முடியும். அதனால் அவர் கிட்டக்க போகிறதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க.
ஆனா அப்படி இருக்கும்போது எப்படி சார் வந்து ஒரு ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் அவரை வந்து வெட்ட முடிஞ்சது? அதுவும் அவரு பிறந்து வளர்ந்த ஒரு தெருவுல அதை எப்படி சார் பண்ண முடிஞ்சது?
அதுக்கு தான் திட்டமிடுதல். இந்த கூலிப்படையினருக்கு வந்து இறங்குறது வந்து எந்த வகையிலும் இறங்குவாங்கங்கிறது இது ஒரு உதாரணம். ஏன்னா அவ்வளோ பெரிய பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியை இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் பாம்பிளாஸ் பண்ணாங்க, பழனிபாபா படுகொலை செஞ்சாங்க, ஆம்ஸ்ட்ராங்கு, பூண்டி கலைச்செல்வம், அமைச்சர் கே என் அவருடைய தம்பி, இப்போ ஜெயக்குமார் தனசிங், இப்போ சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங், எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர். நான் சொல்கிறது எல்லாமே தலைவர்கள் தான். அப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு கூடுதல் பவர் உண்டு. நான் அவர்கிட்ட எப்பயுமே ஆள் இருந்தவங்க. பூண்டி கலைச்செல்வமும் அப்படி தான் ஆள் உண்டு. இப்போ சிதம்பரத்தில் ஸ்ரீதர் வாண்டியாரோட அண்ணன் பிரேம்குமார் வாண்டியார் அவரையும் அப்படி தான். தென் மாவட்டத்தில் பசுபதி பாண்டியன் அவரையும் அப்படி தான் போட்டாங்க. எல்லாமே சொல்கிறேன், இந்த கொலைகள் எல்லாமே செய்யணும்னு முடிவெடுத்து இறங்க உள்ள செய்ய முடியுதுங்கிறத தான் உணர்த்துது. என்னுடைய பார்வையிலேருந்து பார்த்து ஒரு டீமே நம்மளை போடணும் அப்படின்னு பிளான் பண்ணி இறங்கினா அது கண்டிப்பாக அது எக்ஸிக்யூட் ஆகுதுங்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
சார் எனக்கு என்ன ஒரு கேள்வினா, ஆற்காட்டு சுரேஷ் இது அதாவது நல்லா இதுல சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, இது வந்து ஆற்காடு சுரேஷ் அவரோட கொலைக்கு வந்து, அதாவது அவரோட கொலைக்கு வந்து பழிவாங்கப்பட்ட கொலை அப்படின்ற மாதிரி தான் வந்து இப்போ வரைக்கும் அந்த கேஸை கொண்டு போயிட்டு இருக்காங்க. உண்மையானமே உண்மையாலுமே அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நடந்ததா சார்?
இல்லை, காவல்துறை சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம பேச முடியும். ஆற்காடு சுரேஷோட ரிவெஞ்சாக தான் இதை சொல்கிறாங்க. ஏன்னா ஆற்காடு சுரேஷ் வந்து இப்போ கடந்த ஆண்டு படுகொலை செய்யப்பட்டது.
ம்
அதை கொலை செஞ்சது யாரு? நவீன்.
ம்
அந்த நவீன் யாருன்னா தீபக் ராஜா பாண்டியன் கொலை நடந்துச்சுல்ல இப்போ, அந்த கொலையில் அவர் முக்கிய குற்றவாளியாக இருக்கார்.
ம்
ஆற்காடு சுரேஷ் கொலையும் அவர் தான் குண்டாசனம் எடுத்திருக்காரு. ஸோ அதோடைய ஆழமாக உள்ள போக்குள்ள ஆம்ஸ்ட்ராங் தான் இருந்தார். ஏன்னா ஆருத்ரா கோல்டோட பிரச்சனை வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நின்னார்.
ம்
சுரேஷ் வந்து
அந்த கம்பெனி அந்த ஓனர்ஸ் பக்கம் நின்னாங்க.
கம்பெனி சைடு நின்னார். ஆற்காடு சுரேஷும் அவர் குரு தொழில் கற்றுக் கொடுத்த சின்னாவையும் வக்கீல் பகத்சிங்கையும் கோர்ட்டுக்குள்ளேயே வச்சு கொலை பண்ணார் பூந்தமல்லியில்.
ம் ம் ம்
அதனால் அவருக்கும் பின்புலம் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் இவர் ஆம்ஸ்ட்ராங் தான் இந்த நம்ம அண்ணன் செத்ததுக்கு காரணம், அதனால் எங்கள் அண்ணனோட பிறந்த நாள்லையோ இல்லை இறந்த நாள்லையோ நான் மர்டர் பண்ணுறேன்னு அவர் ஒரு சபதம் எடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை தான் அவரோட பிறந்த நாள்.
ம்
இந்த பிறந்த நாள்லேயே சாயந்தரம் அஞ்சு நாற்பதுக்கு வந்து கொலை செஞ்சுருக்காங்கிறது தான் முதல் கட்டமாக போலீஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டம் இன்னொரு கன்ஃபெஷன், புனே பாலு, அது யாருன்னா ஆற்காடு சுரேஷ் ஓன் பிரதர், அவர் தானே சரண்டர் ஆயிருக்காரு.
ம் ம்
இப்படி சம்மந்தமே இல்லாமல் சரண்டர் ஆவாங்க, அவர் தான் சரண்டர் ஆயிருக்காரு.
ம்
அவர் என்ன சொல்கிறாரு, ஆம்ஸ்ட்ராங் வந்து என்னையை மிரட்டினாரு, என் தம்பி என் பொண்டாட்டி வந்து கொச்சிட்டு போயிட்டு எங்கள் அப்பாவை மிரட்டினாருன்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம் ம்
அடுத்து இப்போ தான் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க, வரட்டும்.
ஆனா வந்து சார் எனக்கு என்னவோ வந்து எய்தப்பட்ட ஈட்டியா தான் இவங்க இருக்க முடியும், இவங்களால வந்து இவ்வளவு பெரிய எக்ஸிகியூஷன் பண்ணியிருக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது சார். ஏன்னா வந்து நானும் இந்த vadachennai யில பிறந்து வளர்ந்தவன் தான். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அங்க இருக்கிற ஒரு வலுவான அவருக்கோட மக்களாகட்டும் இது எல்லாமே தெரியும். ஸோ இது வந்து இவர் ஒரு எய்த எய்தவர் தான், இவர் எய்தப்பட்டவர் தான் தோணுது சார் எனக்கு.
இல்லை, அது உங்களோட வியூ அது. பட் என்னோட வியூ போலீஸ் சொன்னது தான் நான் சொல்ல ஸ்டேட்மெண்ட்டு. காவல்துறை இதான் சொல்கிறாரு, அவர் சிறப்பு தான் சொன்னார், முதல் கட்ட கன்ஃபர்ஷன் சொல்லியிருக்காங்கன்னு ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க. அடுத்து கஸ்டடி எடுப்பாங்க. கஸ்டடி எடுத்தால் அது உண்மை நிலவரம் என்னன்னு தெரியும். அது
இப்ப ஆருத்ரா, இந்த ஆருத்ரா நிறுவனம், இந்த நிறுவனத்தை சுத்தி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டே இருக்கு சார். இப்போ இப்போ வந்து இந்த கொலையில கூட வந்து ஆற்காடு சுரேஷ்க்கும் இவருக்கும் வந்து அந்த பிரச்சனை வந்தது காரணமே அந்த ஆருத்ரா நிறுவனம் அப்படின்ற சொல்லப்படுது. அது முழுக்க முழுக்க உண்மைதானா?
அருத்ரா எல்லா காலங்கள்லையும் கார்பரேட் கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இங்கே இருக்குது. இது இது வந்து நீங்கள் அரசியல் கொலையா, சாதிய கொலையா அப்படின்னு ரவுடிஸ் கொலையாலாம் பார்க்க வேண்டியதில்லை. இது ஒரு கார்பரேட்டு கொலை தான். எல்லா காலங்கள்லையும் கார்பரேட்டு ஒரு குறிப்பிட்ட பேரை கொலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது கார்பரேட்டுக்கு தான் தெரியும் ஏன் இவங்க என்னத்தில் இடைஞ்சலாக இருந்தாங்கன்னு. ஆருத்ரா கோல்டுடைய எதில் அவர் இடைஞ்சலாக இருந்தார்? ஆனால் கண்டிப்பாக இவர் ஏதோ ஒரு பெரிய கம்பெனிக்கு இடைஞ்சலாக இருந்தார் அப்படின்றது மட்டும் தெரியுது. ஏதோ ஒரு முதலாளிக்கு எதிராக அவர் நின்ட்டாருங்கிறது மட்டும் தெரியுது. அது ஆருத்ரா கோல்டா இல்லை வேற ஏதாவது கம்பெனியாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு பண முதலாளிக்கு, ஒரு வலதுசாரி சிந்தனை உடையவனுக்கு எதிராக ஒடுக்கப்பட்டவன் குலத்திலேருந்து நின்னால் இது மாதிரி செய்வது, இந்த படுகொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது கருணை கொலை மாதிரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து ஒருத்தன் ஓங்கி பேசினாலே திமிரா பேசுறான்னு சொல்ற சமுதாயமாக போச்சு. நான் இப்போ நான் இப்போ ஓங்கி பேசுறேன்ல, இவன் திமிரா பேசுறான் அப்படின்னு ஒரு பொருளாகுது. இவனுக்கு என்ன தெரியும், இவன் என்ன கண்ணாடி போடுறான், இவன் என்ன வெள்ளை சட்டை போடுறான், இவன் என்ன ஷூ போடுறான், இவன் என்ன கோட்டு போடுறான், அந்த ஒரு பார்வை இருக்கும். ஓகேவா? அது மாதிரி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து ஒரு லீடராகி வர்றதுங்கிறது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. இப்போ திருமாவளவன் அண்ணன் இருக்காருன்னா அவர் மீது என்ன விமர்சனம் நீங்கள் வைக்கிறீங்க? கடைசி கட்டம் என்னடா அவன் கோட்டை என்னடா பாடுற, என்ன கலரில் போட்டிருக்கான், என்ன ப்ளூ கலரில் போட்டிருக்கான், என்ன செருப்பு இப்படி வச்சிருக்கான், என்ன மீசை எப்படி வச்சிருக்கான், மீசையை முறுக்கிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. மயிர் தானே இது. அதை ஒருத்தர் முறுக்குனா அது உனக்கு எப்படி கண்ணில் படுதுன்னு எனக்கு தெரியலையே. ஒருத்தர் மீசையை முறுக்குறா, அது எப்படி உனக்கு ஆணவமாக தெரியுது? சரிங்களா? ஒடுக்கப்பட்டவனா பேசவே கூடாது, பொது கருத்து பேசக்கூடாது, ஒரு ஃப்ரேமில் வரக்கூடாது, ஆயிரத்தெட்டு கிண்டல் கேலி. அப்போ ஒரு ஒடுக்கப்பட்டதுலேருந்து ஒரு தலைவனா ஆம்ஸ்ட்ராங் உருவாகி வரக்குள்ள அவனை நீ என்னெல்லாம் சொல்கிற? கூலிப்படைங்கிற, ரவுடிங்கிற, கட்ட பஞ்சாயத்து பண்ணாருங்கிற, நிறைய பணத்தை சேர்த்துட்டாருங்கிற, எவ்வளோ விமர்சனங்கள் வைக்கிற. இதை தாண்டி விமர்சனம் வை, அவரோட கருத்தியல்ல விமர்சனம் வை, தர்க்கவியல் விமர்சனம் வைக்க முடியுதா? அவர் சொல்றாரு, முப்பத்தி மூணு சதவீதம் கும்மிடிப்பூண்டியில் பழ பாமக இருக்காங்க, முப்பத்தி நாலு சதவீதம் தான் நம்ம இருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் கை கோத்தா நாளைக்கு நம்ம தான் முதலமைச்சர். செய்யூர்ல அதே சொல்றாரு, முப்பத்தி நாலு சதவீதம் நம்ம இருக்கோம், முப்பத்தாறு சதவீதம் பாமக இருக்காங்க.
ஏன் அன்புமணி அவர்களே ஒரு வீடியோ இப்போ ரீசெண்டாக வைரல் ஆயிட்டு இருக்கு. அவருமே வந்து இவரும் அவரும் ஸ்டேஜ்ல இருக்கும் போதே சொன்னார், இந்த மாதிரி அவர் சொன்னது தான் உண்மை, ரெண்டு ரெண்டு சமூகமும் சேர்ந்துச்சுன்னா தமிழ்நாடோட முதலமைச்சரை கூட மாத்தலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
ஆமாங்க, இந்த அரசியலை தாங்க பழனி பாபா சொன்னார். பழனி பாபா என்ன சொன்னாருன்னா, பள்ளர், பறையர், சக்கிலியர், நாடார் எல்லாரும் இருக்காங்கல்ல. இந்த எல்லா சமுதாயத்திலிருந்தும் போனது தான் இஸ்லாமியர்னாரு. இஸ்லாமியன்னு இங்கே ஒரு சமுதாயமே கிடையாது. மார்க்கம் தான் இறக்குமதி செய்யப்பட்ட இறக்கமாகும் இறக்குமதி செய்யப்பட்டது. இஸ்லாமியர்கள் இங்கே இருந்தவங்க, பறையரா, பல்லரா, தேவரா, நாடாரா, கோணாரா, சக்கிலியரா, சாணாரா எல்லாமே இங்கே இருந்தவர். இவங்க வந்து ஒரு காலத்துல வாடா நாயன்னு பா பாப்பான் கூப்பிட்டான், வாடா பாயின்னு ஒருத்தன் கூப்பிட்டான், கட்டி பிடிச்சா முத்தம் கொடுத்தான், அந்த மார்க்கத்தை தழுவியாச்சு, அவ்வளவுதான். அப்ப அதே தான் ஆம்ஸ்ட்ராங் சொல்றாரு. அவரு ராமதாஸ் ஐயா ஐயாவே மரியாதையா பேசுறாரு. ஏன்னா ஒரே நாள்ல எட்டு அம்பேத்கர் சிலையை திறந்தவங்க. ஏன்னா அம்பேத்கர் மேல ஆம்ஸ்ட்ராங் ரொம்ப அன்பு வச்சவர், பாபா சாஹிப் அம்பேத்கர் மேல ஒரே நேரத்தில் எட்டு சிலையை திறந்தாங்கன்னு பெருமை பேசியிருக்காரு. இந்த பேனா பாக்கெட்டுக்கு வந்த வரலாறு சொல்றாரு. என் அப்பா கோமணத்தோடு தான் இருந்தான், நான் எப்படி எனக்கு பேனா பாக்கெட் வந்துச்சு, எனக்கு எப்படி இந்த கோட்டு கிடைச்சதுன்னா அதான் அம்பேத்கரோட அரசியல். இப்போ அம்பேத்கரோட வாசகம் ஒன்று சொல்லப்படும் என்னன்னா, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். இது யார் சொன்னது இது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
அம்பேத்கர்
பழனி பாரதி சொன்னது. பழனி பாரதி பாடலாசிரியர். இதை சொன்னது ஆம்ஸ்ட்ராங் தான். நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஆனா இது சொன்னது ஆம்ஸ்ட்ராங். எப்படி அம்பேத்கர் வந்து காத்துல விஷம் போய் எல்லாரும் சாவட்டுன்னு எப்படி சொல்லுவாரு? சாதிங்கிற விஷத்தை தான் வெளில எடுக்கணும் ஒழிய சமுதாயத்தை செத்து போன்னு எப்படி ஒரு தலைவர் சொல்லுவாரு? எப்படி புரிதல் இருந்துச்சு? பழனி பாரதி சொன்னது இந்த பாடலாசிரியர். ஸோ நம்ம தவறா புரிஞ்சுக்கிறோம் ஒரு ஒரு விஷயத்தையும். அம்பேத்கர் திருமணம் பண்ணியிருக்கிறதே ஒரு ஐயர் தான், தெரியும் தானே? தான் தெரியும்.
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
புத்தர் தழுவினாங்களே, புத்தரே ஒரு ஐயர் தான்.
ஐயர் தான். ஆமா.
அவர் வந்து அரசவையில் இருக்காரு. இந்த அருவிலேருந்து தண்ணி கொட்டுது, அந்த தண்ணி வந்து கீழே போகுது, ஏழைகள் சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு கேள்வி கேட்டார். அரசவை விட்டு வெளில வந்தார். அவனும் மனுஷன் தானே, தண்ணி போகுதுதானே கேட்டார். அதுதான் ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் உயிரோடு இருக்கும்போது அவருடைய அருமை யாருக்கும் தெரியல. அவர் ஒரு சாதிய தலைவனா, தலித்திய தலைவனா, ஒரு இப்படி கட்டமைச்சாங்க. ஆனால் அவர் அப்படி இல்லவே இல்லை. ரொம்ப தனி மனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்தவர். அவ்வளோ பேரை உருவாக்கியிருக்காரு இளைஞர்களை. பேச்சோட போகல, மூச்சா எடுத்து செஞ்சிருக்காரு. இந்த பேனாவுக்கான வரலாறு சொன்ன மாதிரி ஒன்று ஒன்றுக்கு சொல்றாரு. அரசியல் எப்படி இருக்கணும், உன் வீடுனா எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. நீ காலைல எழுந்துக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், உன் வீட்டை நல்லா பார்த்துக்கணும். இதே தான் அரசியலும். நீ அரசியலுக்கு வரணும், நல்லா வேலை செய்யணும், உழைக்கணும், கட்சியை வளர்க்கணும், நாட்டை பிடிக்கணும். இதுதான் கட்டமைப்பு. அவர் வந்து அவர் எந்த எந்த கட்சிக்கு போயிருந்தாலும் அவருக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு உண்டு.
ம்.
ஈவன் புரட்சி பாரத சீட்டே இவர்கிட்ட கொடுத்துருப்பாங்க, நின்றுட்டு போங்கன்னு, ஜெயிச்சிடுவார். ஈவன் சுயேட்சைனாலும் அவர் ஜெயிச்சிருப்பார். அந்த ஒரு காலகட்டம் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் கவுன்சிலர் அட்டன் பண்ணவர். அதுக்கு முன்னாடி எவ்வளோ அரசியல் ஞானம் வளர்ந்துருக்கும், எவ்வளோ பொருளாதாரம் வளர்ந்துருக்கும். admk, dmk, bjp எந்த கட்சிக்கு போனாலும் அவருக்கு சீட்டு உண்டு. ஆனால் அவர் அதிகார பகிர்வுங்கிற ஒரு அரசியலை முன்னெடுக்கவே இல்லை.
பவர் செக்டாரா நம்ம தான் மாறணும்னாரு. நாற்பது தொகுதியும் போட்டிடுவார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் போட்டிடுவார். இப்ப நீட்டு மரணம்னு உங்களுக்கு யாரும் ஞாபகம் வருது?
அனிதா.
அனிதாவோட அண்ணன் அந்த ஊர்ல தொகுதியில கேண்டிடேட்டா நிப்பாட்டினவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இது எத்தனை பேருக்கு தெரியுங்க? அனிதாவுடைய சொந்த அண்ணனை அதே தொகுதியில கேண்டிடேட்டை நிப்பாட்டினாரு. ஒருத்தன் பாதிக்கப்பட்டவன் வீட்டுல இருந்து ஒருத்தன் வந்தாதான்டா அவனுக்கு சமுதாயத்தோட வழி தெரியும். அவன் ஜெயிச்சாதான் மற்ற பாதிக்கப்பட்டவன் அது மாதிரி நடத்த மாட்டான். அது நீட்டுக்கு எதிராக குரல் கொடுக்க அனிதா குடும்பத்தில் உள்ளவனுக்கு தான் ஆழமா வலிக்கும். ஏன்னா அவங்க வீட்டில் தான் மரணிச்சிருக்காங்க. அகில நம்மளாம் அரசியல் பேசுறோம், அவ்வளவுதான், மறந்துடுவோம். ஆனா மறக்காம அவங்க வீட்டுல இருந்து கேண்டிடேட்டை நிப்பாட்டுறாருல, அதான் ஆம்ஸ்ட்ராங்.